Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைய விருந்தாளி அப்படின்னா இவ தான். இங்கே பாருங்கள், இவ முழுக்க முழுக்க எல்லாமே ஒரே கலர் தான் போல். சரி, அப்போ இன்னும் ரெண்டு கலர் நம்ம போட்டு தான் விடணும். ஒயிட்டும் பிங்கும் இனி இன்னொரு தொட்டியில் போட்டு விட வேண்டியதுதான். அட்லீஸ்ட்டு பார்க்குறதுக்கு அழகாவது இப்படி இருப்பாள்ல, அதுக்காக நான் ரெண்டு மூணு கலரும் ஒரே தொட்டியில் வந்துட்டுனா நல்லாயிருக்கும். தன்னால் தான் முளைச்சிருக்கு, போட்டெல்லாம் விடலை. பார்த்தா இந்த கலர் தான் வந்திருக்கு. ஓகே, இதுவுமே வந்து நமக்கு நிறைய ப்ராடக்ட் ப்ரிப்பரேஷனுக்கு தேவைப்படும். ஓகே, இந்த அழகியை காமிச்சிடலாம். அப்புறம் இந்த அழகிய போதும் உள்ள அழகி தான். ஆனால் இதில் எப்படி விதை வரும்னு கேட்டிருந்தேன். அதில் பஞ்சு மாதிரி வரும் நாங்கள். ஆனால் ஒரு விதைகள் கூட இது வரைக்கும் எனக்கு வந்த மாதிரி தெரிலங்க. இருங்க, பூ பூத்ததுக்கப்புறமா அது எல்லாமே அப்படி உதிர்ந்துருது, மொட்டுக்கள் வரல. ஒருவேளை விதைகள் வந்து வர்றதுக்கு ஒரு நேரம் அந்த மாதிரிலாம் இருக்குமா இருக்கலாம் இந்த பட்டர் கப்பில். சரி, பார்க்கலாம், வெயிட் பண்ணுவோம். இன்றைய அழகி அவள் மட்டும்தான், வேறு யாரும் தான். இதெல்லாம் கிளியர் ஆகிருக்கு. ஓகே, அப்புறம் ரெண்டு சங்குப்பூ இருக்கா. சங்குப்பூவில் விதைகள் வந்துட்டு விதைகளே இருக்கக்கூடாது. விதைகள் இருந்ததுன்னா பூக்கள் கம்மியாயிட்டே இருக்கும். விதைக்கு ஓகே, பாய்.